குளித்தலை அருகே உள்ள இரும்பூத்துப்பட்டி இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் நேற்று இரவு திடீரென சூறைக்காற்றுடன் கூடிய கனமழையால் 40க்கும் மேற்பட்ட வீடுகள் மேற்கூரை இடிந்து சேதம். 10க்கும் மேற்பட்ட மின்கம்பங்கள் சாய்ந்ததால் மின்சாரம் இல்லாமல் தவிப்பு. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே உள்ள இரும்பூத்துப்பட்டி இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் சுமார் 140 குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்று மாலை குளித்தலை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த சூறைக்காற்றுடன் கூடிய கனமழை பெய்ததால் இரும்புத்துப்பட்டி இலங்கை தமிழர் முகாமில் உள்ள 40 மேற்பட்ட வீடுகள் மேற்கூரைகள் தகரங்கள் பலத்த காற்றினால் சேதமடைந்தது. இதே நிலையில் 10க்கும் மேற்பட்ட மின்கம்பங்கள் சாய்ந்தது. இதனால் இரவு முழுவதும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இந்நிலையில் தற்போது முசிறி தீயணைப்புத் துறையினர் மரங்களை அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். நேற்று 50க்கும் மேற்பட்ட இலங்கை தமிழர் குடியிருப்பு வாசிகள் அருகில் உள்ள அங்கன்வாடி மற்றும் கோயிலில் தங்க வைத்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை அப்பகுதி பொதுமக்கள் செய்து வருகின்றனர். மேலும் விரைவாக மின்சாரம் வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வந்துடுச்சு.
நைட்டே வந்து எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டு.
தவறாஜ.